ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவைமாரி சேனல். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா மட்டன் வறுவலும் மீன் வறுவலும் செய்ய போகிறோம். மட்டன் வந்து 1 கிலோ எடுத்துருக்குறோங்க. இப்போ இது வந்து குக்கரில் வேக வச்சிடலாம். ஆயில் விட்டுருக்குறோங்க. பட்டை கொஞ்சம் சோம்பு போட்டிருக்குறோம், 2 ஏலக்காய் போட்டிருக்குறோம், சின்ன வெங்காயம் ஒரு 4-5 சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம், இஞ்சி பூண்டு விழுது மஞ்சத்தூள் போட்டிருக்குறோங்க. மட்டன் போட்டிருக்குறோங்க. மட்டன் போட்டு மல்லித்தழை போட்டிருக்குறோங்க. இது நல்லா வந்து எண்ணெயில் மிக்ஸ் ஆகட்டும். இப்போது தேவையான அளவு சால்ட்டு போடுறோம். உப்பு வந்து கறிக்கு நல்லா பிடிக்கிற அளவு போட்டுக்கலாம். 1 கிலோ மட்டனுக்கு நான் 1.5 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறேன். இது நல்லா எண்ணெயில் வணங்கட்டும்.
கொஞ்சமாக மட்டன் மசாலா போட்டுக்கலாம். ஏன்னா கறி கூட வந்து மட்டன் மசாலா போட்டோம்னா நல்லா கறிக்கு நல்லா மிளகாத்தூள்லாம் நல்லா பிடிச்சிருக்குங்க. இது ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்குறேங்க.
இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எப்பவுமே மட்டன் வேக வைக்கும் போது மிளகாத்தூள் இல்லைன்னா மட்டன் மசாலா ஏதோ ஒன்று போட்டுடணும். போட்டோம்னா தான் கறி வந்து எதுவும் ஸ்மெல் வராது, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் செய்யுங்க. ஏன்னா நம்ம எல்லாம் அரைச்சி எதுவுமே போட போகிறதில்ல, வெறும் மசாலா மாத்திரம் தான் மிளகாத்தூள் மல்லித்தூள் இது போட்டு தான் செய்ய போகிறோம். இனி கொஞ்சம் மல்லித்தழை போட்டுக்கலாங்க. இது நல்லா வணக்கி விடலாங்க. மட்டன் வந்து எடுத்ததுமே உடனே தண்ணி ஊற்றி வேக வைக்கக்கூடாது. இந்த மாதிரி மசாலா போட்டு வச்சோம்னா நல்லா மணமாக இருக்கும், மட்டன் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இது வந்து நல்லா கொஞ்சம் 5-6 விசில் நல்லா விட்டு அதுக்கப்புறம் தாளித்து விட்டுறலாம். பெரிய டம்ளரில் வந்து ஒரு 2-3 டம்ளர் ஊற்றலாங்க. ஒரு 3 டம்ளர் பெரிய டம்ளரில் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். இது 5-6 விசில் நல்லா விட்டு வரட்டும்.
நம்ம தேங்காயெலாம் எதுவுமே ஊற்ற போகிறதில்ல, வறுவல் தானே. அதனால் நம்ம இது நல்லா 6-7 விசில் விட்டு அதுக்கப்புறம் வணக்கி விட்டுறலாம். இப்போ குக்கர் போட்டு மூடி போட்டு மூடிடலாங்க. இது வந்து குக்கர் போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 6-7 விசில் வரட்டுங்க. இப்போ ஒரு 3/4 கிலோ மீன் எடுத்துருக்குறேங்க. இதை வந்து மசாலா போட்டு பரட்டி எடுத்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். நீங்கள் அரிசி மாவு கூடி போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. காரத்தை அந்த மாதிரி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுந்து ஒரு 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுந்து போட்டுக்கலாம். மல்லித்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாங்க. பெப்பர் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் பெப்பர் போட்டுக்கலாம். மசாலா மீன் வறுவல் மசாலா ஒரு 1.5 ஸ்பூன் மீன் வறுவல் மசாலா போட்டுக்கலாங்க. லெமன் வந்து கொஞ்சமாக புழிஞ்சு வச்சுருக்கிறேன், அது கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாங்க. உப்பு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ மீனில் வந்து மசாலா பரட்டியாச்சு. இப்போ மீனில் வந்து மசாலா பரட்டியாச்சு. இது அப்படியே மசாலா தடவி வச்சிடலாம். இது நல்லா ஒரு மணி நேரம் ஊறினாலும் நல்லா மீன் நல்லா மசாலா பிடிச்சிரும். 1 மணி நேரம் நல்லா ஊற விட்டு அப்புறம் வறுத்து எடுக்கலாங்க. இப்போ எல்லா மீனுக்குமே மசாலா போட்டு தடவிடலாம்.
பாருங்கள், மீனெல்லாம் மசாலா தடவியாச்சு. இப்போ மட்டன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி 2-3 கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் போட்டு வணக்கி விட்ருக்குறோம். மட்டன் வறுவலுக்கு நல்லா வணங்கிட்டுங்க. நல்லா வெங்காயம் வணங்கிட்டுங்க. சின்ன வெங்காயம் நல்லா வணங்கி வரட்டும். தக்காளி வந்து 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாங்க. போட்டு நல்லா வணக்கி விடலாம். மிளகாத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டிருக்குறேங்க. நல்லா போட்டு வணக்கி விடலாம். மட்டன் மசாலா வந்து ஒரு 2.5 ஸ்பூன் போட்டிருக்குறோங்க. ஏன்னா நம்ம மட்டன் வேக வச்சதுக்கும் போட்டிருக்கோம், அதனால் நம்ம வேறு எதுவுமே போடலை. மிளகாத்தூள், மட்டன் மசாலா, இஞ்சி பூண்டு விழுது இதுதான் போட்டிருக்குறோம். தாளிக்கும் போதே பட்டை, கறி வேகும் போதே பட்டை, கிராம்பு, சோம்பெல்லாம் போட்டு தாளித்து விட்டு தான் வேக வச்சுருக்குறோம். இது நல்லா மசாலா பரட்டி வரட்டுங்க. இப்போது வேக வச்ச இந்த மட்டன் தண்ணி இருக்குல்லங்க, அது கொஞ்சம் லேசாக ஊற்றிக்கலாம். ஏன்னா மசாலா நல்லா நல்லா கொதித்து வரட்டும். கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா போட்டிருக்குறேங்க. அதே போட்டு நல்லா மசாலா பரட்டி விடலாம். இப்போது வேக வச்ச மட்டன் போட்டுடலாங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. மட்டன் வறுவல் நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ மல்லித்தழை தூவி நல்லா ஒரு கலர் கலரிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். சிம்பிளாக ஈஸியான மெத்தடில் செஞ்சுருக்குறோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சூப்பரான மட்டன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாட்டுக்கு சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மீன் வறுத்து எடுத்துடலாங்க. மீன் பொரிக்கிறதுக்கு ஆயில் ஊற்றி வச்சுருக்கிறேன். நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ மீனை பொரிச்சு எடுத்துடலாம். மிதமான சூட்டில் போட்டால் போதுங்க, ரொம்ப எண்ணெய் சூடாகக்கூடாது.
பாருங்கள் ஃப்ரெண்ட், சூப்பரான மட்டன் கிரேவியும் மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையும் மாறி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.